Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், bjp ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பினராயி விஜயன், ஸ்டாலின், மம்தா பானர்ஜி இவங்கெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஜ்ரிவால் பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்பு ஊந்து போடுறதுக்கு ஒரு தடம் இருக்கும்ல, இது நம்ம பார்த்தா தெரியாது, ஆனால் இன்னொரு பாம்புக்கு தெரியும். பாம்புக்கு கால் கிடையாது, ஆனால் பாம்பு எந்த பக்கமாக போயிருக்குங்கிறத அந்த பாம்பு இன்னொரு பாம்பு கண்டுபிடிக்கும். அது போன திசையில் இந்த பாம்பும் போகும். குற்றவாளிகளை குற்றவாளிகள் அறிவார்கள். ஜெயிலுக்கு போன குற்றவாளி அரவிந்த் கெஜ்ரிவாலே தொடர்ந்து மம்தா பானர்ஜி போவாங்க, பிரணாப் விஜயன் போவார், மு.க. ஸ்டாலின் போவாருங்கிறது அவருக்கு தெரியும். நாம் இப்படி சாராயத்தில் பிளான் பண்ணால் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் மணல் கொள்ளையிலெல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறாரு. ஆமாம், ஸ்டாலின் மணல் கொள்கை. அவர் வந்து துரைமுருகன் வந்து 4000 ரூபாய் கட்டியிருக்காரு. சேட்டலைட்டில் இருந்து பார்த்தாங்க எவ்வளோ மணல் எடுத்திருக்குன்னுட்டு. 4000 கட்டினதுக்கு ஒரு 40,000 எடுத்ததுக்கு தான், 40,000 எடுத்ததுக்கு தான் 4000 கட்டியிருக்கு. 10 மடங்கு அதிகமாக மணல் எடுத்திருக்கு, ஆனால் குறைவாக தான் கட்டியிருக்கு. ஆனால் துரைமுருகனுடைய பிஏ சொல்கிறார், அப்படி கிடையாது, 60,000 கோடிக்கு மேலே எடுத்திருக்கு. அப்படி இது சேட்டலைட்டில் பார்த்து 40,000, நிஜத்தில் துரைமுருகனுடைய பிஏ சொல்கிறது 60,000, ஆனால் அரசாங்கத்துக்கு கட்டினது 4000. ஒரு 100 மடங்கு அதிகமாக மணல் சுரண்டப்பட்டிருக்கு. அதே போல் பொன்முடி அவர் வந்து செம்மண் சுரண்டல், அதாவது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு 1000 சதுர அடி எடுக்கிறோம் அப்படின்னு லைசன்ஸ் வாங்கிடுறது, 1000 லட்சத்தை எடுத்துடுறது. இந்த மணல்லையும் அதான் நடக்குது, செம்மண்லேயும் அதான் நடக்குது, கிரானைட்லேயும் அதான் நடக்குது. ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டு எடுக்கிறோம் அப்படின்னு லைசன்ஸு, 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பணம் கட்டுறது, லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு எடுத்து வித்துடுறது. அப்படி இந்த ஊழலில் அந்த ஏரியாவுக்கான கலெக்டருங்க, கலெக்டர் தான் அந்த லைசன்ஸை கொடுக்குறது. 100க்கு தானே கொடுத்தோம், அதிகமாக எடுக்கிறாங்களே நீ பார்க்க வேண்டிய பொறுப்பு அந்த கலெக்டருக்கு தான் உண்டு. யாராவது அதிகாரிங்க இடையில செக் பண்ணி பார்த்தா அவன் கையில் ஒரு சீட்டை காட்டுவான்.
அது நிஜமாக கலெக்டர் கையெழுத்து போட்டதா போலியா? கலெக்டர் கையெழுத்தாக தான் இருக்கும். ஒருவேளை இந்த கலெக்டர் தான் அதிகமாக போட்டு கொடுத்தாரா கையெழுத்து, எக்ஸ்ட்ராவாக போட்டு கொடுக்குறாரா? அப்போ கலெக்டர் தன்னுடைய கையெழுத்தை இன்னொருத்தன் போட்டு அப்படி அதிகமான கிரானைட்டும் மணலும் செம்மண்ணும் கலத்தப்பட்டதை கலெக்டர் கண்டுக்காமல் இருக்கிறாரா? கலெக்டர் கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் குற்றம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை கண்டுக்காமல் இருந்தாலும் குற்றம், ரெண்டுமே தப்பு. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். அவங்க என்ன சொன்னாங்க நமக்கு தெரியாது, ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஐயா இந்த மாதிரி நிர்பந்தம் காரணமாக நாங்கள் இப்படி பண்ணோம், மன்னிச்சிருங்க அப்படி சொல்லியிருக்கலாம். அது ஏதாவது சொல்லியிருக்கலாம், என்ன சொன்னாங்கன்னு தெரியாது. இப்படி கேஸு கிட்ட நெருங்கிட்டு இருக்குது. அப்போ துரைமுருகன்ட்ட வரும் அந்த இது, அந்த மணல் கொள்ளை அதிகமாக சொன்னது துரைமுருகன்ட்ட கேட்பப்ப துரைமுருகன் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறாரு, என் மேலே வந்துடுச்சு வழக்கு, நான் போட்டு கொடுத்துருவேன், உஷாராக இருங்க எல்லாரும், என்ன உள்ள தள்ளினீங்க நான் சொல்லிடுவேன் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அவர் உள்ளே போகிற மாதிரி வந்தால் அவரோட அவர் சொல்லிடுவார், நான் ஸ்டாலின் தான் கொடுத்தேன் எல்லாம் அப்படின்னு பேங்க் அக்கௌண்ட்டை காட்டிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு கதை, ஸ்டாலின் உள்ளே போயிடுவார். துணை முதலமைச்சர் அவர் டெல்லியினுடைய துணை முதலமைச்சர் சொல்லி தான் கெஜ்ரிவால் உள்ளே போனார். சிசோடியா, மனோஜ் சிசோடியா அவர் சொல்லி தான் கெஜ்ரிவால் உள்ளே போனார். அதே போல் துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு, என்னெல்லாம் உள்ள தள்ளினீங்க நான் எல்லாம் போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம் அவர் துரைமுருகன். அவர் போட்டு கொடுத்துட்டாருன்னா நம்ம ஸ்டாலின் போயிடுவார்ல. ஏற்கனவே தங்க கடத்தல் இருக்குது பினராயி விஜயன் மேலே, தங்க கடத்தல் அரபு நாடுகளில் இருந்து. அரபு நாடுகள் தான் இங்கே உடைய குற்றவாளிகளுக்கெல்லாம் தாய் வீடு, முஸ்லீம் நாடு தான். எல்லாம் முஸ்லீம்களுக்கு தான் ஆதரவாக பேசிகிட்டு இருப்பாங்க எல்லாருமே. பினராயி விஜயனா தான் தங்க கடத்தல் வழக்கு இருக்குது, அதில் அவர் உள்ளே போகலாம். அதான் அவர் சொல்கிற பினராயி விஜயன், மு க ஸ்டாலின் எல்லாரும், மம்தா பானர்ஜி ஏற்கனவே சாரதா சிட்பண்ட்ஸுக்கு வழக்கு இருக்குது. மம்தா பானர்ஜி எப்போவுமே 1983 இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க, 2 கோடி பேர் வங்காளதேசத்திலிருந்து இங்கே வந்திருக்காங்கன்னுட்டு, ஊடுருவல்காரர்கள் அங்கேருந்து இங்கே வர்றது. இப்போ அது 10 கோடி 15 கோடிக்கு மேலே இருக்கும். மம்தா பானர்ஜியினுடைய வேலையை அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த CAA பொது சிவில் சட்டம், அப்புறமா NRC national register of citizen, குடிமக்கள் பதிவேடு. குடிமக்கள் பதிவேடுங்கிறது அந்த பங்களாதேஷிலிருந்து மேற்கு வங்கத்துக்குள்ளாடி வந்தவங்க, இந்தியாவுக்குள்ளே வந்தவங்க, அவங்களுடைய யார் என்னங்கிற விவரத்தை பதிவேடுல பதியணுங்கிறது. பங்களாதேசத்தில் இருந்து, பங்களாதேஷ் 1995 பிரிட்டிஷ்காரங்களா முஸ்லீம்கள் பகுதியாகவும் இந்துக்களுடைய பகுதியாகவும் கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம் என்று பிரிக்கப்பட்டது. 1911 மீண்டும் அது சேர்க்கப்பட்டது. சுதந்திரம் அடைஞ்சிருக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் பிரிவினையின் போது அந்த கிழக்கு வங்காளம் கிழக்கு பாகிஸ்தான்கிற பேரில் அங்கே போயிடுச்சு. இப்போ இந்த கிழக்கு பாகிஸ்தானில் இருந்து இந்த மேற்கு வங்கத்துக்கூட, அந்த பங்களாதேஷில் இருந்து இந்த மேற்கு வங்கத்துக்குள்ளே, அதாவது பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷிலேருந்து மேற்கு வங்கத்துக்குள்ளாடி வர்றவங்க பங்களாதேஷில் இருந்து இப்போ பங்களாதேஷுங்கிற பேரில் இருக்குது. அதை தான் 71 இந்திரா காந்தி காலத்தில் ஒரு போராட்டம் நடத்தி தனி நாடாக உருவாக்கப்பட்டது பங்களாதேஷ். அதாவது கிழக்கு பாகிஸ்தான், இப்போ பங்களாதேஷ். அந்த பங்களாதேசத்தில் இருந்து மேற்கு வங்கத்துக்குள்ளாடி வர்றவங்களை கணக்கிடக்கூடியது தான் என்ஆர்சி, நாட்டு குடிமக்கள் பதிவேடு. அவங்க சொல்கிறாங்க குடிமக்கள் பதிவேடு, சிசிஏ குடியுரிமை திருத்த சட்டம், பொது சிவில் சட்டம், இதெல்லாம் ஒரு மோசடி சட்டங்கள் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க. இது நம்மை வஞ்சிக்கக்கூடிய மோசடி சட்டங்கள்னு சொல்கிறாங்க. அப்படின்னா மம்தா பானர்ஜி எந்த பக்கம் நிற்கிறாங்கன்னா, இப்போ இந்த சட்டமெல்லாம் இவங்களை வஞ்சிக்கக்கூடியதான். இந்த சட்டமெல்லாம் ஊடுருவல்காரர்களை வஞ்சிக்கக்கூடியது. ஆனால் மம்தா பானர்ஜி அவங்க பக்கத்தில் போய் நின்றுக்கிறாங்க, ஊடுருவல்காரங்க பக்கம் நிற்கிறாங்க. நின்றுக்கிட்டு அதெல்லாம் நம்மை வஞ்சிக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அப்படி மம்தா பானர்ஜி பெரிய கிரிமினல், பெரிய தேச துரோகம், ஊடுருவல்காரர்களுடைய தலைவியாக விளங்குறது தான் மம்தா பானர்ஜி. அவங்க ஓட்டு போடுறவங்கெல்லாம் அவங்க தான், ஊடுருவல்காரங்க தான், வந்தவங்க தான், கோடிக்கணக்கில். அப்படி பெரிய குற்றம் அவங்க பேர் இருக்குது, மம்தா பானர்ஜி பேரில் இருக்குது பெரிய குற்றம், கிரிமினல் குற்றம். என்ஐஏ விசாரிக்க வேண்டிய விஷயம் அது. பிரணாப் விஜயன் திருட்டு குற்றம், கடத்தல் குற்றம் இருக்குது, ஊழல் குற்றம் மு.க. ஸ்டாலின் மேலே இருக்குது. அதனால தான் அவர் சொல்கிறாரு, மீண்டும் bjp ஆட்சிக்கு வந்தால் நான் மட்டும் உள்ளே போக மாட்டேன், எல்லாரும் உள்ளே போயிடுவீங்க, அதனால் எப்படியாவது கஷ்டப்பட்டு போராட்டி bjpயை விரட்டி அடிச்சிருவோம், தோக்கடிச்சிருவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படி தான் சொல்லுவாங்க. என்ன இப்போது நம்ம பொறி வச்சு ஒன்றை பிடிக்கிறோன்னு வச்சுக்கிடுங்க, அது பண்ணுறதெல்லாம் அநியாயம். வயலுக்குள்ளாடி வந்து மேயுது, அதனால் நம்ம பொறி வச்சு பிடிக்கிறோம் பெருச்சாளியை. பிடிக்கும்போது அந்த பெருச்சாளி என்ன பண்ணும், அதுக்கு எவ்வளோ பலம் இருக்கோ அத்தனை பலத்தையும் கொண்டு போராடும்ல.
ஆமாம், கூட இருக்கிறதையும் கூடும், வாங்க போராடுவோம், இது விட்டோம்னா அவ்வளோதான் சத்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரி கெஜ்ரிவால் சொல்கிறாரு. இந்த முறை விட்டோம்னா நம்ம எல்லாரும் சத்தம். யாரெல்லாம்? மு க ஸ்டாலின், பிரணாப் விஜயம், மம்தா பானர்ஜி, எல்லாரும் சத்தம். அதனால் எல்லாரும் வாங்க போராடலாங்கிறார். ஒன்றும் பண்ண முடியாது. எப்படியும் வலைக்குள்ளாடி பொறிக்குள்ளாடி எல்லா குற்றவாளிகளும் சிக்குவாங்க. ஏன்னா நம்ம 10 வருஷமாக வலை விரிச்சிருக்கோம். 2014 இருந்து 2014 31% ஓட்டு வாங்கணும் இந்தியாவில். 2019 19%, 39% ஓட்டு வாங்கணும், 37% ஓட்டு வாங்கணும். 2014 31, 2019 37. அப்போது 6% ஓட்டு அதிகமாக வாங்கணும். இப்போ இருக்கிற நிலவரம் 2019 என்ன ஓட்டு வாங்கினோமோ அதை விடவும் அதிகமாக ஓட்டு வாங்குவோம், அதிகமாக தான் வாங்குவோம். ஏன்னா தேர்தல் அறிவிக்கிறதுக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி கருத்து கணிப்பு என்ன சொல்லிச்சுன்னா, மார்னிங் சன் அமெரிக்காவில் அவனுக்கு வேலையே தான், உலக தலைவர்களுக்கெல்லாம் என்ன மரியாதை இருக்குது நாட்டு மக்கள் மத்தியில், அவங்களுடைய மக்களுடைய கருத்து என்ன அப்படியெல்லாம் பார்க்கறது தான் 24 மணி நேரமும் அந்த மார்னிங் சன் நிறுவனத்தினுடைய வேலை. அப்படி அவன் எல்லா தலைவர்களையும் பார்க்குறான். அப்படி நரேந்திர மோடிக்கு ஆதரவு எப்படி இந்தியாவில் இருக்குன்னு பார்க்கும்போது அவன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கும் ஒரு நாளைக்கு முன்னாடி அவர் 5-6 வருஷமாக சொல்லிகிட்டே இருக்கான் டெய்லி. அப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி அவனுடைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு 78% ஆதரவு இருக்குது. 78% அறிவிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி. தேர்தல் அறிவித்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சாரம் பண்ணுறாரு. அப்போ 78% மோடி பிரச்சாரம் பண்ணுனா கூடுமா குறையுமா? கூட தானே செய்யும், குறையிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? 78% மக்கள் மோடியை ஆதரிக்கிறாங்க. அப்போ 78% வாக்கு மோடிக்கு விழும். அப்படின்னா 450 எம்பியை மோடி தாண்டுவார். 31 37 விழுக்காடாச்சு. 37 விழுக்காடு, 57 60 விழுக்காடா 60% வாக்குகளை பிரதமர் நரேந்திர மோடி இந்த தேர்தலில் பெறுவார். அதனால் இந்த கெஜ்ரிவால் பயப்படுறது நடக்க தான் செய்யும். ஆமாம், பயம் பயம்தான். ஏன்னா குற்றவாளிகள் ஒடுக்கப்படுவார்கள். இந்த முறை மூன்றாவது முறை வந்து ஊழலை ஒழிப்பேன், அதற்கான சட்ட திருத்தங்களை கொண்டு வருவேன் என்று நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறார். அதை தான் கெஜ்ரிவால் சொல்றார். சரியாக தான் சொல்றார் அவர்.
சார், நிறைய விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.